அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய தேர்தல் ஆணையம் இந்த நாடாளுமன்ற தேர்தலை மொத்தம் ஏழு கட்டங்களா நடத்த போறாங்க. அதுல முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, இந்த முதல் கட்ட நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு உட்பட ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மணிப்பூர், மத்திய பிரதேஷ், உத்தராகண்ட் ஆகிய மாநிலங்களும் ஈடுபட போகுது. இதன் அடிப்படையில் வருகின்ற ஏப்ரல் மாசம் பத்தொன்பதாம் தேதி, என்னைக்கு வருகின்ற ஏப்ரல் மாசம் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டிற்கான நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்க போகுது. கூடுதலா தமிழ்நாட்டுல விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலியா இருக்கு இல்லையா, அதற்கான இடைத்தேர்தலையும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் கூடவே சேர்த்து நடத்த போறாங்க. சரியா? அடுத்ததா இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கும். மூன்றாம் கட்ட தேர்தல் மே மாசம் ஏழாம் தேதியும், நாலாம் கட்ட தேர்தல் மே மாசம் பதிமூணாம் தேதியும், ஐந்தாம் கட்ட தேர்தல் மே மாசம் இருபதாம் தேதியும், ஆறாம் கட்ட தேர்தல் மே மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதியும், ஏழாம் கட்ட தேர்தல் கடைசி கட்ட தேர்தல் ஜூன் மாசம் ஒன்னாம் தேதியும் நடந்து முடிய போகுது. அப்படியே ஜூன் மாசம் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை தொடங்கும். சோ தமிழ்நாட்டுக்கு முதல் கட்டத்திலேயே நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போறதால வருகின்ற மார்ச் மாதம் இருபதாம் தேதி வேட்பாளர்களுக்கான வேட்பு மனு தாக்கல் நாள் தொடங்குது. நீங்க உங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்யணும் அப்படின்னா அதற்கான நாள் வருகின்ற மார்ச் மாதம் இருபதாம் தேதி தொடங்குது. நீங்க உங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. உங்களுடைய வேட்பு மனுவை பரிசீலனை செய்வதற்கான நாள் மார்ச் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி. நீங்க உங்களுடைய வேட்பு மனுவை வாபஸ் வாங்கணும் அப்படின்னா அதற்கான கடைசி நாள் மார்ச் மாசம் முப்பதாம் தேதி தான். தெளிவா புரிஞ்சுதா? ஆக இன்னும் ஒரு மாதம் கூட இல்ல, தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தலுக்கான களம் சூடு பிடிக்க தொடங்கிருச்சு. இன்னும் சில தினங்களில் தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லா அரசியல் கட்சிகளும் அவங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கிட்டு கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி ஒதுக்கீட்டையும் முடிச்சுக்கிட்டு வேட்பாளர்களை அறிவிக்க போறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஏற்கனவே தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து களத்தில் தேர்தல் பிரச்சாரத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். ஏன் அப்படின்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி உறுதியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். அது மட்டும் கிடையாது, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு விழுக்காட்டில் இருந்து பதினைந்து விழுக்காடு வரைக்குமான வாக்கு எண்ணிக்கை கிடைக்கும் அப்படின்னு எல்லா மூத்த பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் தெளிவா சொல்றாங்க.
ஆனா இப்படிப்பட்ட முக்கியமான தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி தங்களுடைய பிராண்டான அந்த விவசாயி சின்னத்தை இழந்துட்டு நிக்கிறாங்க. அந்த சின்னத்தை தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சி கிட்ட இருந்து புடுங்கி ஒரு லெட்டர் பேடு கட்சி கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த விவசாயி சின்னத்தை எப்படியாவது மீட்டே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல வழக்கையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வழக்கிற்கான மறு விசாரணை வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதியோ இல்லைன்னா இருபத்தி ஏழாம் தேதியோ நடக்க போகுது. ஆனா தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருச்சு, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் சரியா ஒரே ஒரு மாதம் தான் இருக்கு. ஆனா அதுக்குள்ள நம்முடைய பழைய விவசாயி சின்னம் கிடைக்குமா, இல்லனா அதை விட்டுட்டு புதிய சின்னத்தை வாங்கி பிரச்சாரம் செய்ய போறோமா அப்படின்னு தெரியாம ஒரு குழப்ப நிலையிலேயே கட்சியில எல்லாரும் இருக்காங்க. ஆனா அதை பத்தி யாரும் கவலைப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா அந்த புதிய சின்னத்தை கூட எப்படி மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே அவங்க அதற்கான வேலையில இறங்கிட்டாங்க. ஒரு உளவியல் பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி கிட்ட இருந்து விவசாயி சின்னத்தை புடுங்கிட்டாங்க அப்படிங்கிறது இப்ப மக்கள் மத்தியில பரவலா கொண்டு போய் சேர்க்கப்பட்டுடுச்சு. அதே நேரத்துல நாம் தமிழர் கட்சியோட புதிய சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு ஆவலையும் எதிர்பார்ப்பையும் மக்கள் மத்தியில உருவாக்குற மாதிரியான உளவியல் பிரச்சாரத்தை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துக்கிட்டே இருக்கு. நீங்க தமிழ்நாடு முழுக்க பார்த்திருப்பீங்க, சீமானின் சின்னம் என்ன, நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படின்னு ஒரு சுவரொட்டி எல்லா இடத்துலையும் ஒட்டி வச்சிருப்பாங்க. இதை பார்க்கிற மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை தூண்டும். என்னவா இருக்கும், இந்த சின்னமா இருக்குமா, அந்த சின்னமா இருக்குமா அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே அவங்க ஒரு கணக்கு போட்டு பார்ப்பாங்க. ஆனா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த புது சின்னம் அப்படிங்கிறது ரொம்பவே அட்ராக்டிவான ஈர்ப்பு கொண்ட ஒரு சின்னம் தான். அதை மக்கள் மத்தியில ரொம்ப சுலபமா கொண்டு போய் சேர்க்க முடியும். எல்லா மக்களுக்கும் அந்த சின்னத்தை நல்லாவே தெரியும். சரியா? அதை பத்தி கவலைப்படாம நாம தேர்தல் பிரச்சாரத்துல நம்முடைய முழு கவனத்தை செலுத்தணும். இந்த இடத்துல எனக்கு இன்னொரு கேள்வியும் வருது. இப்ப digital India, N E L India, electronic voting machine அப்படின்னு எல்லாம் பெருமை பேசுறாங்க. அப்படிப்பட்ட இந்தியாவில் இந்திய தேர்தல் ஆணையம் எதுக்காக இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஏழு கட்டங்களா நடத்துது? இப்ப நீங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வைங்க, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடந்து முடிஞ்சு அதற்கான அந்த வாக்கு எண்ணிக்கை நடக்க போறது ஜூன் மாசம் நாலாம் தேதி. கிட்டத்தட்ட ஒன்னரை மாத இடைவெளி இருக்குது. இந்த ஒன்னரை மாத இடைவெளியில என்ன வேணும்னாலும் நடக்கலாம். இந்த வாக்கு இயந்திரத்தை ஹேக் பண்ணி, அதாவது இதை வந்து மேனிப்புலேட் பண்ணி தங்களுக்கு ஏத்த மாதிரியான வாக்கு எண்ணிக்கைகளை மாத்தி அமைச்சிருவாங்களோ அப்படிங்கிற அச்சம் இருக்கு. ஆனா வேற வழி இல்லை. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழல்ல தான் நாம நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டாகணும். வாக்கு இயந்திரத்தின் மீது நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அதன் வழியாக மட்டும்தான் நாம நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போறோம். அதுல தான் நம்முடைய வாக்குகளை செலுத்த போறோம். அதனால இப்ப அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறதை விட்டுட்டு நம்முடைய முழு கவனத்தையும் ஆற்றலையும் நாம் தமிழர் கட்சிக்கான பிரச்சாரத்துல செலுத்தணும். தெளிவா புரிஞ்சுக்கங்க, நமக்கு இன்னும் ஒரே ஒரு மாதம் தான் இருக்கு. ஒவ்வொரு நொடியும் முக்கியம். களத்திலையும் சரி, இணையதளத்திலையும் சரி, நாம தான் ஆக்கிரமிக்கணும். ஒவ்வொரு நொடியும் நாம பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். குறிப்பா இணையதளத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வைங்க, உங்களால எந்தெந்த விதத்துல முடியுதோ அந்தந்த விதத்துல எல்லாம் நாம் தமிழர் கட்சியின் கொள்கையை ஆதரித்து அதற்கான பிரச்சாரத்தை முன்னெடுங்க. இப்ப என்னால ஒரு நிமிட ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவை திரட்ட முடியும். இல்லைனா இந்த எதிர்கட்சிகளை என்னால இந்த ஒரு நிமிடத்துக்குள்ள அம்பலப்படுத்தி பேச முடியும் அப்படின்னா அதை செய்யுங்க. இல்ல இல்ல எனக்கு பேச வராது, ஆனா நறுக்கு தெரிச்ச மாதிரி ஒரு வரி ரெண்டு வரியிலேயே நான் நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவு கருத்துக்களை தெரிவிக்க முடியும். இந்த எதிர்கட்சிகளையும் பாஜகவையும் திமுகவையும் அதிமுகவையும் அம்பலப்படுத்த முடியும் அப்படின்னா அதை செய்யுங்க. இல்லையா என்னால வந்து ஒரு ஃபுல் டைம், அதாவது வந்து ஒரு லாங் டாக்குமெண்ட்ரி வீடியோ போட முடியும் அப்படின்னா விரிவான குறிப்புகளை எடுத்து வச்சுக்கிட்டு தகுந்த சான்றுகளோட நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய ஆதரவை திரட்டுங்க. அதே நேரத்தில் இந்த திராவிட கட்சிகளையும் இந்த இந்துத்துவ பாசிச பாஜக கட்சியையும் மக்கள் மத்தியில அம்பலப்படுத்துங்க. தெளிவா புரிஞ்சுதா? எந்தெந்த விதத்தில் முடிகிறதோ அந்தந்த விதத்திலெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கான பிரச்சாரத்தை முன்னெடுங்க. எலெக்ஷன் மோட ஆன் பண்ணி விடுங்க. ஒருவேளை நமக்கு விவசாயி சின்னம், நம்முடைய விவசாயி சின்னம் கிடைக்கல அப்படின்னு வைங்க, அந்த பிராண்டை அழிக்கவும் தயங்காதீங்க. ஒரு பிராண்டை உருவாக்க மட்டும் கிடையாது, அதை அழிக்கவும் கத்துக்கணும். அதை அழிச்சிட்டு நமக்கான புதிய சின்னத்தை, நமக்கான புதிய அடையாளத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் ஆழமா பதிய வைக்கணும். தெளிவா புரிஞ்சுதா? இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு வாழ்வா சாவா அப்படிங்கிற தேர்தல். நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறணும். நாளைக்கு தமிழ் தேசியமும் நாம் தமிழர் கட்சியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு இந்த தேர்தல் தான் அச்சாரமே, அடித்தளமே. அதை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படணும். தெளிவா புரிஞ்சதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.